குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெயகாளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. இன்னைக்கு ஒரு நல்ல விஷயத்தை சொல்கிறேன் உங்களுக்கு, பயன்படுத்திக்கங்க. மனசில் இதயத்தில் அன்பை வளர்த்துக்கலாம், அதே சமயத்தில் பக்தியை வளர்த்துக்கலாம். இது ரெண்டும் இருந்தால் நமக்கு இருக்கிற அத்தனை தரித்திரங்கள், கர்ம வினைகள் எல்லாமே போயிடும். எல்லாம் முன்னோர்கள், நம்ம குருமார்கள் சொல்லியிருக்காங்க, ஞானிகள் சொல்லியிருக்காங்க. அந்த வழியில் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரி கஷ்டங்கள் இருந்தாலும் அது தொலைந்து போக, என்ன மாதிரி வெற்றிகள் வேணும்னாலும் அதை அடைய ஸ்ரீ ஆஞ்சநேய அஷ்டகம் என்றதை அடியேன் பண்ணியிருக்கேன். அது ராமாயணத்தின் சுந்தர காண்டத்தினுடைய சாரம். அதை எழுத்தாய், இசையாய், வீடியோ காட்சியாக பண்ணியிருக்கேன் நான். அதை ஸ்ரீ, அதாவது கவியின் Asariree tv, கவி இன் Asariree tv, இதுக்குள்ளே போய் கேட்டிங்கன்னா அது கிடைக்கும் உங்களுக்கு. ஆனால் அதை பார்க்கலாம், படிக்கலாம், கேட்கலாம், எல்லாமே அது பயனுள்ளதாக இருக்கும். அதே சமயத்தில் அந்த மாதிரி வாய்ப்பு இல்லாதவங்க தினம் தயவு செய்து உங்களை கேட்டுக்கிறதுன்னா தினம் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை எழுதி வச்சுட்டு படிங்க, அல்லது இந்த கார்டில் இருக்குது அதை படிங்க. ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம், அனுமான் இருக்கையில் ஏது பயம், ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம், அனுமனின் கரமே நமதமயம், ராம் ராம் சீதாராம், ராம ராம ஜெய அனுமந்தராம். இதையாவது சொல்லுங்க, நிச்சயமா பயங்கள் விலகும், வெற்றிகள் நிம்மதி நிலைக்கும், மனசாந்தி இருக்கும். இது உலகம் உய்ய உங்கள்.